எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளையும் ஞானாசிரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் மனமே மொழிகளால் போற்றி, vanam India சார்பாக 526வது வாராந்திர வான்மழை கருத்தரங்கத்திற்கும் பிரார்த்தனை கூட்டத்திற்கும் முகூர்த்த கால் நடும் மங்கள நிகழ்விற்கும் வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என்று தலைவர் சார்பாகவும் செயல் தலைவரின் சார்பாகவும் செயலாளர் அவர்களின் சார்பாகவும் இணைச் செயலர்களின் சார்பாகவும் பொருளாளர் அவர்களின் சார்பாகவும் இயக்குநர்கள், அறங்காவலர்கள், நிர்வாகிகள் அனைவரின் சார்பிலும் வருக வருகென்று வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு முகூர்த்த கால் என்கிற இந்த மங்கள நிகழ்வை கண்ணுற்று கலந்து 1ஆம் தேதி மண விழா காண இருக்கின்ற இல்லறத்தை ஏற்க இருக்கின்ற குழந்தை செல்வங்கள் சச்சித், கபினயா ஆகியோர் வளமும் நலமும் பெற்று வாழ வாழ்த்துவதற்காக இந்த அரங்கை நிறைத்திருக்கின்ற உற்றார் உறவினர்களுக்கு நம்முடைய தனித்த வரவேற்பை உரித்தாக்கி கொள்ளுகின்றோம். vanam India என்பது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்திருக்கின்ற இந்த அரங்கத்தின் பின்பகுதியிலே மாட்டப்பட்டிருக்கிற புகைப்படம் எல்லாம் அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்கள், அந்த மேலே ஒரு புகைப்படம். அந்த புகைப்படத்தில் அருள்காட்சி தந்து கொண்டிருப்பவர் பேரூர் ஆதீனத்தினுடைய 24வது குருமகா சன்னிதானங்களாக அருளாட்சி செய்த நூற்றாண்டு, இந்த நூற்றாண்டிலே நூற்றாண்டு கண்டு கொண்டிருக்கின்ற வழிபாட்டிற்குரிய சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்கள். பெரியோர்களுக்கு அவரை பற்றி தெரிந்திருக்கும், இளைஞர்களுக்கு கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பேராளுமை அடிகளார் அவர்கள். அவர்களுடைய 90வது அகவையில் அவர்களை வணங்க வேண்டும் என்று இந்த பகுதியிலிருந்து சில பேர் செல்ல, வறண்ட பல்லடம் பகுதியை வளமாக்குவதற்கு நீங்கள் மரம் நட வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார்கள். அந்த கட்டளையை ஏற்று இந்த அரங்கத்திலே பச்சை சட்டையோடு அமர்ந்திருக்கின்ற பெருமக்கள் எல்லாம் ஒன்று கூடி 1500க்கும் மேற்பட்ட அறங்காவலர்களை ஒன்றிணைத்து 3000த்திற்கும் மேற்பட்ட தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து உருவாக்கி வழிநடத்தி ஓரளவு மனநிறைவும் கொண்டிருக்கின்ற பேரமைப்பு தான் இந்த vanam இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த புனிதமான பேரமைப்பு. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பல்லடம்ங்கிற பேருக்கு சங்ககால பேர் பல்லோடை என்பது. அந்த பல்லோடை என்கிற பெயருக்கு தகுந்தாற்போல இந்த ஊரிலே பல ஓடைகள் ஓடியது. காலப்போக்கில் அந்த ஓடைகளெல்லாம் மறைந்து போனது. நஞ்சை நிலமாக இருந்த இந்த பல்லடம் மழை இல்லாத காரணத்தினாலும் நீர் இல்லாத காரணத்தினாலும் அது வறண்ட நிலமாக மாறிவிட்டது. இன்றைக்கு மக்கள் எல்லோரும் உழவு செய்ய இயலாத ஒரு சூழ்நிலை. இன்னும் இந்த சூழ்நிலை தொடரும் என்று சொன்னால் வாழ்வதற்கே கேள்விக்குறியாகிவிடும் என்கிற அச்சம். இதையெல்லாம் உள்ளத்திலே கருத்தில் கொண்டுதான் நம்முடைய பகுதி முழுவதும் பசுமை நிறைந்த பகுதியாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த vanam என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பை உருவாக்கி லட்சக்கணக்கான மரங்கள் நட்டு அவை வளர்வதை கண்ணார கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு புனித அமைப்பாக இந்த அமைப்பு இன்றைக்கு பரிணமித்திருக்கின்றது. இங்கிருந்து பல பகுதிகளில், பல மாவட்டங்களில், பல ஊர்களில், பல கிராமங்களில் இன்றைக்கு நாம் லட்சக்கணக்கான மரங்களை நட்டு அங்கே மழை பொழிவு அதிகமாகி இருப்பதை விஞ்ஞானபூர்வமாக உறுதி செய்து மனநிறைவோடு நாம் இருக்கிறோம். இப்படி எண்ணற்ற பசுமை பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த அமைப்பினுடைய ஒவ்வொரு வாரத்திலும் இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் 7 மணிக்கு நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி உலகம் நன்றாக இருக்க வேண்டும், மழை நன்றாக பெய்ய வேண்டும், மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த கூட்டத்திற்கு ஆளுமைகள் வருகிறார்கள், சிறந்த தன்னார்வலர்கள் வருகிறார்கள். அவர்களெல்லாம் இந்த அமைப்போடு இணைந்து இந்த பசுமை பணிக்கு அவர்களை இணைத்து கொள்ளக்கூடிய நல்ல நிகழ்வு ஒவ்வொரு வாரமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, கொரோனா காலம் உட்பட. ஆனால் அன்றைக்கு நாங்கள் என்ன செய்தோம் என்றால், இப்படி கூடியிருக்காமல் அவரவர்களுடைய இல்லத்திலிருந்து இணைய வழியாக அந்த கூட்டத்தை நடத்தினோம். அதே போல ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு 3 ஆளுமைகளை அழைத்து கொண்டு இந்த அரங்கத்தில் அவர்களை அழைத்து இந்த சமூகத்திற்கு பசுமை சார்ந்த மனித மேம்பாடு சார்ந்த விடயங்களை பந்தி வைப்பதில் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பசுமை திரட்சியும் பண்பு பயிற்சியும் எங்களுடைய நோக்கம் என்கிற அடிப்படையிலே நம்முடைய பெருமக்கள் எல்லாம் ஒன்று கூடி வாழ்வியலில் நாம் ஒவ்வொரு நாளும் மேற்கொள்ளக்கூடிய நிகழ்வுகளில் இந்த மண்ணை போற்ற வேண்டும் என்கிற அந்த மகோன்னதமான சிந்தனையை நாம் மனதிலே இருத்தி இருக்கிறோம். அந்த அமைப்பிலே தான் நாம் இன்றைக்கு தமிழர்களாக இருக்கிற ஒவ்வொருவரும் பல நல்ல விடயங்களை மறந்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரே ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். தமிழர்கள் எந்த நிகழ்வை செய்தாலும் மரம் நட்டு செய்தார்கள்.
மரம் நட்டு செய்வது நம்முடைய மண்ணின் மரபு, மரத்தை வெட்டி செய்வது மேற்கு நாட்டவர்களுடைய மரபு. என்ன காரணம்? மேற்கு நாட்டில் இருக்கிற மக்கள் கடுமையான விலங்குகளுடைய அந்த சூழலில் வாழ்ந்த காரணத்தினால் அவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள மரங்களை வெட்டினார்கள். ஆனால் நம்முடைய மக்கள் அப்படி அல்ல, மரத்தை நட்டுத்தான் எல்லாவற்றையும் தொடங்கினார்கள். ஒவ்வொரு நிகழ்விற்கும் மரத்தை நட்டு நட்டு செய்யக்கூடிய ஒரு பெரும் பண்பாடு இந்த மண்ணுக்குரிய பண்பாடு. அதைத்தான் திருமணங்கள்ல முகூர்த்த கால் நடுவது என்கிற ஒரு நல்ல வழிபாட்டை செய்தார்கள். பழைய காலங்களில் பார்த்தோம்னா அந்த முகூர்த்த காலை கூட பால் மரத்தை நட்டு தொடங்கினார்கள். இன்றைக்கும் தென் மாவட்டங்களில் நீங்கள் போனீங்கன்னா அந்த பனை மரத்தை கொண்டு வந்து நட்டு அந்த பனை மரத்திற்கு வழிபாடு செய்து அந்த மங்கள நிகழ்வை தொடங்குவதை இன்றைக்கும் வழக்கமாக வைத்திருக்கிறார். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டத்துக்கு போனீங்கன்னா ஊரில் ஒரு பொது பனை மரம் இருக்கும். அந்த பொது பனை மரத்தை கொண்டு வந்து வைத்து அந்த மரத்திற்கு வழிபாடு செய்து அந்த நிகழ்வை தொடங்குவார்கள். நம்முடைய பகுதியில் நம் பெருமக்கள் என்ன செய்தார்கள்? அந்த மங்கள நிகழ்வு திருமணம் என்று சொன்னாலும் சரி, குடமுழுக்கு என்று சொன்னாலும் சரி, அது கோவில் விழாவோ இல்ல விழாவோ எதுவாக இருந்தாலும் அதை மரத்தை நட்டு தொடங்குவது என்பதை ஒரு பண்பாடாக, ஒரு வாழ்வியலாக, வழக்கமாக வைத்திருந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ன ஆயிருச்சுன்னா, ஒரு மரத்து குச்சியை வெட்டி கொண்டு வந்து அந்த மண்டபத்தில் கட்டி அதுக்கு பால் விட்டு வழிபாடு செய்து விட்டு நம்முடைய வழிபாட்டை சுருக்கி விட்டோம். இதன் விளைவு என்ன ஆயிற்று என்று சொன்னால், மரங்களுடைய புரிதல் நம் சமூகத்திற்கு குறைந்து கொண்டே வருகிறது. இதை உணர்ந்துதான் இப்போ சமீபத்தில் நடந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரிடத்திலும் பணம் இருந்தது, எல்லோரிடத்திலும் வசதி இருந்தது, எல்லோருக்கும் செல்வாக்கு இருந்தது. இருந்து என்ன பயன்? ஆக்சிஜன் என்கிற ஒரு நிலை இல்லாமல் எத்தனை பேர் உயிரை விட வேண்டிய ஒரு அவலம் இருந்தது. இந்த ஆக்சிஜனை உற்பத்தி செய்வதற்கு அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை போட்டு பல்வேறு நிறுவனங்களை தொடங்கினார்கள். ஆனால் நம்புங்கள் பெருமக்களே, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு ஆக்சிஜனை வழங்கக்கூடிய, நம் கண்ணார நாம் காணக்கூடிய தெய்வங்கள் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள். அந்த மரங்களை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம தண்ணீர் விடுகிறோமா இல்லையா, உரம் கொடுக்கிறோமா இல்லையா, பாதுகாப்பு செய்கிறோமா, அதை பற்றியெல்லாம் மரம் கவலைப்படுவதில்லை. அதனுடைய வேலையை அது செய்து கொண்டே இருக்கிறது. நல்ல காற்றை கொடுக்கிறது, கனி கொடுக்கிறது, வாழ்வதற்குரிய அத்தனையும் மரங்கள் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட மரத்தை வணங்க வேண்டும் என்பதை ஒரு மரபாக கொண்டிருந்த நம் பெருமக்களுடைய உயர்ந்த சிந்தனையை மீண்டும் மெய்ப்பிக்கிற வகையில் நாம் இந்த அற்புதமான ஒரு வழிபாட்டை தொடங்கி இருக்கிறோம். அதுதான் முகூர்த்த கால் வழிபாடு.
மண்டபத்தில் ஒரு குச்சியை, ஒரு பால் மரத்து குச்சியை வெட்டி கொண்டு போய் கட்டி அதற்கு திருநீர் வைத்து சந்தன குங்குமம் எல்லாம் வைத்து பால் விட்டு அதை வழிபாடு செய்வதோடு நிறுத்தி விடாமல், இன்றைக்கு 1ஆம் தேதி மணவிழா காண இருக்கிற சச்சித்தும் கபிநயாவும் அவர்களுடைய கைகளினாலே அவர்களுடைய ராசிக்குரிய நட்சத்திரத்திற்குரிய மரக்கன்று. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்கும். 27 நட்சத்திரம், எல்லாரும் அதில் தான் பிறந்திருப்போம். 27 விண்மீன்களுக்கென்று தனித்த மரங்கள் உண்டு. அந்த மரங்களுக்கும் நம்முடைய பிறப்புக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அந்த தொடர்பை தெரிந்து அந்த விண்மீனுக்குரிய மரத்தை, அந்த நட்சத்திரத்திற்குரிய மரத்தை இந்த இரண்டு குழந்தைகளும் இன்றைக்கு அவர்களுடைய கையிலேயே பெரியோர்களுடைய முன்னிலையில் இந்த வளாகத்திலே நட இருக்கிறார்கள். அவர்கள் நட்டு விட்டு போய்விடுவார்கள், நீங்க எல்லாம் போயிருவீங்க. சச்சித்தும் கபிநயாவும் பக்கத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒன்று திருப்பூரிலோ சென்னிமலையிலோ பொங்கலூரிலோ எங்கேயோ ஒரு பக்கம் இருப்பாங்க. அவர்கள் இந்த பாதை வழியாக செல்லும் போதெல்லாம் அவர்களுடைய உள்ளத்திலே நம் திருமணத்தை முன்னிட்டு நாம் நட்ட மரங்கள் இங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறது என்கிற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அவர்கள் வாழுகிற 100 நூறாண்டு வரையில் அந்த எண்ணம் அவர்களுடைய உள்ளத்திலே இருந்து கொண்டே இருக்கும். எண்ணம் மட்டுமல்ல அன்பர்களே, அவர்கள் நட்ட மரமும் அவர்கள் நட்ட அந்த இடத்திலேயே மிக உயர்ந்த நிலையில் வளர்ந்து கொண்டிருப்பதை இந்த vanam இந்தியா உறுதி செய்து அவர்களுக்கு துணை நிற்கும். எத்தனை வருஷம் கழிச்சாலும் சச்சித்தும் கபிநயாவும் அவர்களுடைய குழந்தை செல்வங்கள், அவர்கள் வரக்கூடிய அடுத்த தலைமுறையினர் வருகிற போது இந்த வளாகத்திற்கு வரலாம், இங்க பாருங்க, நாங்க எங்க திருமணத்தின் போது நட்ட மரம். கோடி கோடியாக இன்றைக்கு செலவு செய்து திருமணங்களை நடத்தி கொண்டிருக்கிற இந்த காலத்தில் தான் மிக சொற்பமான தொகையிலே இந்த இரண்டு குழந்தைகளும் அவர்களுடைய கரங்களினால் இங்கே நடப்படுகின்ற மரம் 100 நூறாண்டு கடந்தும் இந்த உலகத்திற்கு அவர்களின் சார்பில் பயனை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுத்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு புனிதமான வழிபாடுதான் இன்றைக்கு நாம் இங்கே செய்ய இருக்கின்ற வழிபாடு. இந்த வழிபாட்டில் அவர்களுக்குரிய அந்த விண்மீனுக்குரிய மரக்கன்றுகள் மேடையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அந்த வழிபாடு நடைபெறும். அந்த வழிபாட்டின் நிறைவில் அவர்களுக்கு வாழ்த்து செய்தவுடன் எல்லோரும் இங்கிருந்து சென்று அந்த மரக்கன்றுகளை நட்டு அந்த இடத்திலே நாம் மங்கள வழிபாடு செய்து இந்த விழாவை நிறைவு செய்ய இருக்கின்றோம். அன்பு சான்ற பெருமக்களே, மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு மங்கள நிகழ்வு, ஏதேனும் ஒரு சிறப்பு நிகழ்வு நடக்கும்போது அதிகமாக வேண்டாம், 1500 ரூபாய் எங்களுக்கு கொடுங்க. வெறும் 1500 ரூபாய். நீங்கள் என்ன மரக்கன்றை சொல்லுகிறீர்களோ அதை நாங்கள் நடுகிறோம். நட்டுவிட்டு இப்போ நிறைய பேர் மரம் நடுறாங்க. நட்ட மரம் 10 நாள் கழித்து போய் பார்த்தால் ஆடோ மாடோ அதை அரித்திருக்கும், அல்லது தண்ணீர் இல்லாமல் காய்ந்து போயிருக்கும். நாங்கள் அப்படி இல்லை. நீங்கள் நட்ட மரக்கன்று 3 ஆண்டுகள் அவை வளர்ந்து தானே வளரக்கூடிய நிலை வரையில் பாதுகாத்து பராமரித்து அதை உங்களுக்கு கூகுள் டேக் மூலமாக உங்களுக்கு உறுதிப்படுத்தக்கூடிய உண்மையான பணியை இந்த பசுஞ்சட்டை அணிந்திருக்கக்கூடிய vanam இந்தியாவினுடைய பெருமக்கள் இந்த சமூகத்திற்கு உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்பு பெருமக்களே, நீங்களும் உங்களுடைய சிறப்பு நிகழ்வுகளை இப்படி மரம் நட்டு அதை மேலும் உயர்த்தி கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை இந்த இயக்கம் தருகிறது. எல்லோரும் வந்திருக்கிறீர்கள். வந்திருக்கிற அனைவரும் இந்த புனித பணியில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, இன்றைக்கு மணவிழா காண இருக்கின்ற சச்சித்தும் கபிநயாவும் எல்லா வளமும் நலமும் பெற்று இறைவனுடைய கருணையினாலே வாழ்வாங்கு வாழ்வதற்கு நாம் எல்லோரும் நம்முடைய செயலாளர் அவர்கள் பிரார்த்தனையிலே சொன்னதைப் போல எல்லோரும் அவர்களை மனதார வாழ்த்தி நெஞ்சார அவர்களுடைய வாழ்க்கை மேம்பாடடைய வேண்டும். அவர்கள் இருவரும் இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்தை ஏற்று தங்களுக்காக மட்டுமல்ல இந்த சமூகத்திற்காகவும் பல நல்ல சிந்தனைகளை செயலை தந்து வள்ளுவனுடைய வாக்கின்படி இந்த சமூக அறத்தை மேம்படுத்துவதற்கு இந்த குழந்தைகள் துணை செய்ய வேண்டும். உங்களுடைய வழிவழியினர் அதற்கு வழிகோல வேண்டும், அதற்கு நீங்கள் வழிகாட்ட வேண்டும், பெருமக்கள் வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி இறைவனுடைய திருவருளும் குருவருளும் இந்த குழந்தைகளுக்கு நிரம்ப இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வந்திருக்கிற அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.